வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, அதாவது நாளைக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்துள்ள ஐந்து முக்கிய மாற்றங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சிலிண்டர் முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா சிம் கார்டு வரைக்கும் வந்துட்டு அனைத்து அதாவது மாற்றங்களும் நிகழ்ந்திருக்கு. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான பார்ட் டைம் ஜாப் பற்றி பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பெய்ட் ப்ரமோஷன்லாம் கிடையாது, இது நானே வந்துட்டு பார்ட் டைமாக பண்ணிகிட்ருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா my we three ads அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. இந்த my we three நிறுவனம் மூலமாக தான் வந்துட்டு நம்மளுக்கு இன்கம் வந்து கொடுக்குறாங்க. பார்ட் டைமாக நம்ம ஜஸ்ட் ஆட் பார்க்குறது மூலமாக ஏர்ன் பண்ண முடியும். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஐடி கிரியேட் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரூபாலேருந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா வரையும் கண்டிப்பாக வந்துட்டு உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். இதில் இன்வெஸ்ட்மெண்ட், வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நான் இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த ப்ராப்ளமே வந்ததில்லை. மந்த்லி மந்த்லி எனக்கு டுவெல் தௌசண்ட் இன்கம் வந்து கிடச்சிட்டு தான் இருக்குது. அதாவது ஆட் பார்க்குறது மூலமாக நான் ஒரு நாளைக்கு நானூற்றி எண்பது ரூபா ஏர்ன் பண்ணுறேன். டூ ஹார்ஸ் மட்டும்தான் வந்து இந்த நானூற்றி எண்பது ரூபா எனக்கு வர்றதுக்காக நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறேன். நீங்களும் இது போல் பார்ட் டைம் மூலமாக ஒரு நல்ல இன்கம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய மொபைல் நம்பர் வந்து கொடுக்குறேன், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு ஐடி கிரியேட் பண்ணி கொடுக்குறேன். அந்த ஐடி மூலமாக நீங்கள் போயிட்டு தினமும் வந்துட்டு ஃபைவ் ருபீஸ் பார்த்தாலும் பார்க்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரஸ்டட்க்கு பஞ்சமே கிடையாது. அவ்வளோ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குது. கொரோனா காலகட்டத்திலேருந்து நிறைய பேர் லைஃப்பில் வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருந்திருக்கு இந்த ஆப்பு. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுக்குறேன், அதை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடி கிரியேட் பண்ணி கொடுத்துருவேன். ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி வச்சுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களே பார்க்குறீங்கன்றது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலையில் மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் சிலிண்டர் விலையில் மாற்றம் செய்யப்படுகிறது வழக்கம். அந்த வகையில் சமையல் சிலிண்டர் விலையில் ஜனவரி ஒன்றாம் தேதி மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் தேர்தல் வரவிருப்பதால் பொதுமக்களை கவரும் வகையில் சிலிண்டர் விலை குறைக்கப்பட வாய்ப்பும் உள்ளது. மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் விலையில் மாற்றங்கள் இருந்துட்டு தான் இருக்குது. ஏறுது, குறையுது, இந்த மாதிரி. இந்த நிலையில் இப்போது தேர்தல் வர இருக்கிறதுனால இந்த வருஷத்துலான ஃபஸ்ட்டு ஜனவரியில் நிறையவே சிலிண்டர் விலை வந்து குறைக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா சிம் கார்டில் மாற்றம். அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை ஆவணங்கள் மூலம் மட்டுமே புதிய சிம் கார்டை வாங்க முடியும் என்ற விதிமுறை வந்துள்ளது. இருப்பினும் ஜனவரி ஒன்று முதல் சிம் கார்டுகளை வாங்குவதற்கான விதிகளில் மாற்றங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சிம் கார்டு வாங்குவதற்கு முன் கேஒய்சி செயல்முறையை முடிப்பது அவசியம். அதாவது இன்னைக்கு வரையும் மட்டும்தான் வந்துட்டு நம்மளால சிம் கார்டுங்களை நம்மளோட ஆதார் கார்டை வச்சு வாங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நம்ம சிம் கார்டு ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் வந்துட்டு சிம் கார்டு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா யூபிஐ விதிகளில் மாற்றம் வந்திருக்கு. அதாவது யூபிஐ வசதியை இயக்கும் அரசு நிறுவனமான என்பிசிஐ யூபிஐ ஐடியை மூட முடிவு செய்துள்ளது. இது ஒரு வருடத்திற்கும் மேலாக பயன்படுத்தப்படவில்லை என்றால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும். எனவே பயன்படுத்தாத யூபிஐ ஐடி ஏதேனும் இருந்தால் அது ஜனவரி ஒன்று முதல் முடக்கப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உடனே அதை ஆக்டிவேட் செய்வதும் நல்லது. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாம் யூபிஐ மூலமாக டிரான்சாக்ஷன் நடந்துட்டுருக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில். கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரி யூபிஐ யூஸ் பண்ணி இப்போ யாரெல்லாம் யூபிஐ யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ ஒரு வருஷமாக, அவங்களோடது ஜனவரி ஒன்று நாளையிலேருந்து அனைவரதும் க்ளோஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு ஒன் இயராக யூஸ் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான்காவது புதிய மாற்றம் வந்துட்டு லாக்கரில், பேங்க்ல இருக்க லாக்கர் அந்த இதில் வந்துட்டு மாற்றம் நிகழ்ந்திருக்கு. அதாவது வங்கிகளின் புதிய லாக்கர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அனைத்து வங்கிகளுக்கும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை ரிசர்வ் வங்கி அவகாசம் அளித்துள்ளது. எனவே உங்களிடம் வங்கி லாக்கர் இருந்தால் கண்டிப்பாக இந்த தேதிக்குள் புதிய லாக்கர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும். இல்லையெனில் உங்கள் லாக்கரை மூட வேண்டியிருக்கும். அஞ்சாவது அறிவிப்பா டிமேட் அக்கௌண்ட்ல முக்கிய மாற்றம் வெளியாயிருக்கு. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்கிறீர்கள் என்றால் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன் உங்கள் டிமேட் கணக்கில் நாமினி பெயரை பதிவு செய்ய வேண்டும். நாமினியை சரியான நேரத்தில் பதிவு செய்யவில்லை என்றால் உங்களுக்கு கணக்கு மூடப்படலாம். உங்களால் முதலீட்டு தொகையை எடுக்க முடியாமலும் போகலாம் என்று கூறப்பட்டிருக்கு. ஸோ யாரெல்லாம் டிமேட் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதில் உங்களோட நாமினியை இணைச்சிக்கோங்க இன்னைக்குள்ளே. அப்படி இணைக்காமல் விட்டுட்டிங்கன்னா உங்களோட அதாவது அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. நீங்கள் போட்ட முதலீட்டை எடுக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ஜனவரி ஒன்று முதல் பார்த்தீங்கன்னா அமலுக்கு வர இருக்க முக்கியமான அறிவிப்புகள். இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.